அதாவது எஃப்ஐஆர்ல கூட பேரை நேரடியாக போடக்கூடாது, அது வெளியில பிரசுவு கூட தெரியக்கூடாது. ஆனா இங்க என்ன ஆகுது, லீக் ஆகுது, கசியுது. அதுல ரெண்டு விதமா யோசிக்கணும். ஒண்ணு வந்து அந்த பெண்ணு, பாதிக்கப்பட்ட பெண்ணு இந்த வழக்கு வேண்டாம் அப்படின்னு பின்னோக்கி ஒதுங்கிக்கிறதுக்காக இதை செஞ்சாங்களா? எல்லா கண்ணோட்டத்திலையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இது சாதாரணமா லீக் ஆச்சு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. லீக் ஆகுற அளவுக்கு கவர்மெண்ட் வந்து நிர்வாகம் இருக்காப்போ இல்லை, அதை ஒத்துக்கணும். எதுவும் இல்லாம நீங்க வந்து நீங்க பாட்டுக்கும் விழாவை நடத்திக்கிட்டு ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திராவிடம் திராவிடம்னு பேசிக்கிறீங்க. உங்க திராவிடத்துல எங்க பெண்களுக்கு வந்து இப்ப வெளியே போக முடியலையே. ஒரு காம்பவுண்டு செவரு எடுத்த ஒரு காலேஜுக்குள்ளேயே ஒரு படிச்ச பொண்ணுக்கு இந்த நிலைமை ஏற்படுதே. இதுதான் நீங்க வந்து திராவிட ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு நிக்கிறீங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல தீர்ப்பை நிச்சயம் இருபத்தி ஆறுல கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா போதைப் பொருள் அதுல எத்தனையோ வகை இருக்குது. அது அது எல்லாமே இப்பதான் நமக்கே தெரிய வருது. என்னென்னமோ பேர் சொல்றாங்க, அங்கங்க பிடிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி வருது உள்ள? எல்லா இடத்துலையும் கட்டுக்கோப்பா நம்ம ஆட்களை வச்சிருந்தோம்னா எப்படி இதெல்லாம் உள்ளார வரும்? அப்ப இதுல வந்து நிர்வாகத்துக்கு சம்பந்தம் இருக்குமோ, இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தானே எல்லாரும் பேசுறாங்க. எதையே எடுக்க முடியல. இப்ப பாருங்க, ஒரு வாரத்துக்குள்ள நடந்திருக்கு புதுக்கோட்டையில இதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. வெளில தெரியல. அந்த பெண்ணை வந்து ஒரு பையன் திமுக கட்சியை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு பெண் கேட்டதாகவும், அதுக்கு பெண் வீட்டார் ஒத்துக்கலை அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணை கொண்டு போய் அடிச்சு ஒரு கிராமத்துல உள்ள கிணத்துல போட்டதாகவும், எங்க பார்த்தாலும் தேடி இருக்காங்க வீட்டுல உள்ளவங்க பேரண்ட்ஸு, அந்த பொண்ணோட குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு பிறகு போய் இவங்க பெண் கேட்டு வந்தாங்களேன்னு அங்க உள்ள பையன்கிட்ட கேட்டா அந்த பையன் சொல்றானா, போய் கிணத்துக்குள்ள பாருங்க, அடையாளத்தோட சொல்றானா. இன்ன வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் போட முடியல.
பையனை பிடிக்கல, என்ன சொல்றாங்க, வெளில சொல்லவே அந்த மாவட்டத்தில் பயப்படுறாங்க. ஏன்னா திமுகவுக்கு வேண்டியவங்க, நெருக்கமானவங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த முடிவு அது அம்மாவோட ஆட்சியை கொண்டாந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். திமுக காரவங்களும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்ல தலையிட்டவங்கெல்லாம் அன்னைக்கு என்ன ஆக போறாங்கன்னு பாருங்க. அதுதான் நடக்கும். பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லை. அது படிச்ச பெண்ணு படிக்காத பெண்ணு அப்படிலாம் கணக்கு இல்லை. வீட்டில் வேலைக்கு போயிட்டு வர்றவங்க அப்படின்னு இல்லை, எங்க பார்த்தாலும் வெளில வர்றே நடுங்குறாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இது வந்து வீணா திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு திராவிடத்தோட பேரையும் கெடுத்துக்கிட்டு இவங்க நடமாடிக்கிட்டு இருக்காங்க.